ஆரஞ்சு தோலில் இவ்வளவு நன்மைகளா? தூக்கி மட்டும் போடாதீங்க. குளிர்காலம் வந்தவுடன் மார்க்கெட் மற்றும் கடைகளில் கிடைக்கும் ஆரஞ்சுகளை வாங்கி சுவைக்க விரும்புகிறோம். இதன் இனிப்பு சுவை மற்றும் ஜூஸ் ஆகியவற்றை விரும்பி சாப்பிட்டு அதன் தோல்களை நேரடியாக குப்பையில் வீசுகிறார்கள். இருப்பினும் ஆரஞ்சு பழத்தை விட ஆரஞ்சு தோல்கள் அதிக ஆற்றல், ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன என்பது சிலருக்கு தெரியும். இந்த தோல்களில் விட்டமின் சி, நார்ச்சத்து, ஆக்சிஜனேற்றிகள், கால்சியம் மற்றும் பல்வேறு ஆரோக்கியமான சேர்மங்களை கொண்டுள்ளன. இவை உடலின் பல பாகங்களை பயனளிக்கும். ஆரஞ்சு பழங்களை விட அதன் தோல்களில் அதிக விட்டமின் சி உள்ளது. இது வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக உடலின் தற்காப்பு திறனை அதிகரிக்கிறது. மழை மற்றும் குளிர்காலத்தில் அடிக்கடி ஏற்படும் சளி, தொற்றுகள் மற்றும் சோர்வை தடுக்க ஆரஞ்சு தோல்களால் செய்யப்படும் டீ மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. ஆரஞ்சு தோல்கள் வயிற்றுக்கு ஒரு இயற்கையான தீர்வாகும். இவற்றின் நார்ச்சத்து வாயு, அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் வீக்கம் போன்ற பொதுவான பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. இதில் இருக்கும் நுகர்வு குடல்களை சுத்தப்படுத்தவும் மலச்சிக்கலை குறைக்கவும் உதவுகிறது. இதனால் சீரான செரிமானத்திற்கு வழிவகுக்கிறது. நீங்கள் எடையை குறைக்க விரும்புகிறீர்கள் என்றால் ஆரஞ்சு தோல் பெரிதும் உதவும். ஆரஞ்சு தோலில் உள்ள நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் நீண்ட நேரம் வயிற்றை நிறைவாக வைத்து பசியை கட்டுப்படுத்துகிறது. ஆரஞ்சு உலர்ந்த தோல்களிலிருந்து தயாரிக்கப்படும் டீ அல்லது பொடி உடலின் கொழுப்பை எரிக்கும் செயல்முறையை செயல்படுத்துகிறது. இதனால் எடை குறைப்பது எளிதாகிறது. ஆரஞ்சு தோல்கள் இயற்கையாகவே உடலை நச்சு நீக்குகிறது. இவை செரிமான அமைப்பை சுத்தப்படுத்துகின்றன. இதனால் ஆரோக்கியமான வயிறு மட்டுமல்ல, ஆரோக்கியமான சருமம் மற்றும் கூந்தலுக்கும் கிடைக்கும். ஆரஞ்சு தோல் தண்ணீர் அல்லது டீ தொடர்ந்து குடிப்பது உடலிலிருந்து அசுத்தங்களை நீக்கி புத்துணர்ச்சியையும் லேசான தன்மையையும் வழங்குகிறது.